பத்த வச்சுட்டியே பரட்ட. சும்மாவே சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கும் RCB ஃபேன்ஸ்க்கும் ஆகாது. இப்படி இருக்கும்போது சிஎஸ்கே கேப்டனான Ruturaj Gaikwad கொளுத்தி போடுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பெங்களூர்ல ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்திருக்கு. அந்த ஃபங்க்ஷன்ல ருத்ராஜ் காயக்வாடும் வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணிருக்காரு. அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கும் போது அவர் பேசும்போது என்ன இருக்கு அப்படின்னா, திடுதிப்புன்னு மைக் வந்து ஆஃப் ஆயிருக்குங்க. இந்த மாதிரி மைக் ஆஃப் ஆனவுடனே உடனே ஸ்டேஜ்ல நின்ன ஆங்கரு, யாருப்பா மைக் ஆஃப் பண்ணது, அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காருல அப்படின்னு இது மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு உடனே காயக்வாட் என்ன ரிப்ளை பண்ணிருக்காரு அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு RCB ஃபேன் யாரோ தான் இந்த மைக்கை வந்து ஆஃப் பண்ணிருக்கணும்னு இது மாதிரி RCB ஃபேன்ஸை கோவப்படுத்துற மாதிரி இந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, ஏங்க டெக்னிக்கல் ஃபால்ட் ஆனதுக்கு போய் Ruturaj Gaikwad RCB ஃபேன்ஸ் மேல பழிய தூக்கி போட்டாரேப்பா, இருந்தாலும் காயக்வாடுக்கு இவ்வளோ குசும்பு இருக்கக்கூடாதுன்னு இது மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு RCB ஃபேன்ஸ் சரியான பதிலடி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதோ பாருங்கப்பா, நீங்க ரொம்ப எங்களை சீண்டிக்கிட்டு இருக்கீங்க, இதே மாதிரியே சீண்டிட்டு இருந்தீங்க நாங்க வந்து உங்களுக்கு IPL மேட்ச்ல பதிலடி கொடுப்போம், தேவையில்லாம எங்களை சீன்ற வேலை வச்சுக்காதீங்க, போன வருஷம் நாங்க கொடுத்த பதிலடியை மறந்துட்டீங்களா அப்படின்னு இது மாதிரி பதிவுகளை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க சொல்றது நியாயமான விஷயம் தானேங்க. ஏன்னா போன தடவை எப்படியாவது நம்ம பிளே ஆஃப்க்கு போயிடலான்னு ஆசாசியா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா கடைசி நேரத்துல RCB நம்மளோட பிளே ஆஃப் கனவை அப்படியே சுக்குநூறா நொறுக்கி போட்டாங்க. சரி, நம்மளை விட்டுட்டு அவங்க தான் பிளே ஆஃப்க்கு போனாங்க, RCB முத தடவை கப் அடிச்சிருவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, நீங்க மட்டுமா போவீங்க, நாங்களும் உங்க பின்னாடியே வருவோம் அப்படின்னு RCB வந்து வெளியே வந்துட்டாங்க. இப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இப்பவே IPL களை கட்ட வந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் IPLக்கு ரொம்ப நாள் வந்து இருக்கு. ஆனா இப்ப இந்த சமயத்துல சிஎஸ்கே ஃபேன்ஸையும் RCB ஃபேன்ஸையும் ஆக்டிவேட் பண்ற மாதிரி தான் Ruturaj Gaikwad இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்னவனே ரெண்டு ஃபேன்ஸும் மாத்தி மாத்தி மல்லுக்கட்டை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. IPL நடக்க இவ்வளோ நாள் முன்னாடியே வந்து இப்படிலாம் கான்ட்ரவர்சிஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இனி IPL நெருங்க நெருங்க என்ன மாதிரிலாம் கான்ட்ரவர்சிஸ் வரப்போதோ தெரியலங்க. எப்படியாவது இந்த தடவையாவது சிஎஸ்கே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும்னு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தடவை IPLல எந்த டீமுக்கு யோகா இருக்கு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Ruturaj Gaikwad சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.